எங்க ஊர்ல குழாடி சண்டை, தெருச்சண்டையெல்லாம் பார்த்துருக்கீங்களா? எப்படி போடுவாங்கன்னு நான் சொல்றேன் பாருங்க. நான் வந்து திண்ணையில் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கேம்மா. இந்த எழுத்து விட்டு அத்தையும் இந்த வீட்டு அத்தையும் சண்டை போடுவா. ஆடியே ஆடியே வாங்கி குடிச்ச சிரிக்கி, எந்த வருஷம் இல்லாம இந்த வருஷம் 4 காணி விளைஞ்சிட்டு தாண்டி உனக்கு இப்படி எடுத்துக்கிட்டு அடிக்குதுன்னு இந்த அத்தை பேசுவா. இவ கேட்டியலா கதைய? நான் தான் சட்டி ஏந்திக்கிட்டு சம்மணத்தை போட்டு வீட்டு வாசல் உட்காந்துருக்கேனா, சம்பா விளைஞ்சி சாஞ்ச கிடக்கு உம்பார் இல்லாம ஊர்க்குருவி திங்குது. இவ வீட்டுல நான் போய் சட்டி ஏந்திக்கிட்டு நிக்கிறேன், இவ என்ன வார்த்தை பேசுறா பாத்துங்க. அப்படி சண்டை போடுவாங்க. எது அருமையா இருக்கடான்னு. இந்த தெருச்சண்டை தான் டிஎம்கே ஏடிஎம்கே 60 ஆண்டுகளா போடுது. இது அண்ணா பல்கலைக்கழக மாணவிங்க, நீ பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமைங்க, நீ இந்த ஸ்டெர்லைட் கொலை, நீ இந்த பார் கொடநாடு கொலைங்க. என்ன என்ன நாங்க இந்த குரங்கு அப்பம் பிரிச்ச கதை தான். இங்கிட்டு இங்கிட்டு இப்படி பார்த்துட்டே இருக்க வேண்டியதான் நாங்க. இந்த வேடிக்கை எத்தனை காலத்துக்கு பார்க்கறது?
இப்ப நீங்களே சொன்னீங்க நம்ம கிட்ட ஒரு எம்எல்ஏ கூட இல்ல அப்படின்றீங்க. அந்த எம்எல்ஏ பெறுவதற்கான கூட்டணியை நீங்க அமைப்பீங்களா, இல்ல ஏதாவது ஒரு கூட்டணி வைக்க? ஆனா இது வரைக்கும் உங்க வாயிலிருந்து நாங்க ஒரு கூட்டணியில சேர போறோம்னு சொல்லல. ஆனா உங்க தலைமையில ஏதாவது ஒரு கூட்டணியோ
இல்ல சேர போறது இல்லை, நல்லா சேர போறது இல்லைன்னு சொல்லலை.
அதுதான் நீங்க சொல்லிட்டீங்க.
இல்லை இப்ப நீங்க நான் சொல்றேன்ல, இப்ப ஜெயிச்சு எத்தனை பேர் உள்ள இருக்காங்க?
இப்போ அது எதிர்கட்சி ஆளுங்கட்சி ரெண்டு பேருமே
யாரையாவது ஒருத்தரை எங்க எடுக்க சொல்ல பார்ப்போம், எங்க அதை வெட்டிற சொல்லு பார்ப்போம், இதை கட்டிற சொல்லு பார்ப்போம்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
அது முடியும்.
முடியல இல்ல. அப்ப சொல்றதுக்கு ஒருத்தன் வேணும்ல, ஒரு வீரன் வேணும்ல. பிரபாகரன் மகன் ஒருத்தனால தான் செய்ய முடியும், தொடரா பார்ப்போம் அப்படின்னு. ஏன்னா இவங்க எல்லாம் இந்த கூட்டணின்னு போனவொடனே அவன் உட்கார வச்சு குறவழி பிடிச்சுக்கிறான். யாரு யாரு? திராவிட திருடர்கள். கையெழுத்தை போட்டு டங்ஷன் எடுத்துக்க, மீத்தேன் எடுத்துக்க, ஈத்தேன் எடுத்துக்க, கையெழுத்து போட்டவங்களாம் கூட ஒத்த சீட்டு 2 சீட்டை கொடுத்து முடிச்சுக்கிறான்.
அப்ப வந்து திமுக கூட்டணியில இருக்கிற கட்சி அப்படிதான் இருக்காங்களா?
இப்ப கூட கூட்டணியிலிருந்து ஜெயிச்சு உள்ள போனாங்கல்ல, கூட்டணியிலிருந்து ஜெயிச்சு உள்ள போனாங்கல்ல, எது ஒன்றுக்கு குரல் கொடுக்க முடியுது? அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு பாலியல் துன்புறுத்தலுக்கே பேச முடியுது.